ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த 12 ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், 12 மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? 16/12/2024 முதல் 13/1/2025 வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன 3 நாள் 4 நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி 2, 3, 4 ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு 4 நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். 8072046467 இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதினாலே நீங்கள் சந்தோஷப்படணும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதம். ஏன் அப்படின்னா திரிகோணம் என்று அழைக்கப்படக்கூடிய 1, 5, 9 ஆகிய இடங்கள், 1 மேஷம், 5 சிம்மம், 9 தனுசு. எல்லாத்துலேயும் ஒன்று பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் ஞானக்காரகன் அங்கே உட்காந்துருக்கார். ஒன்று செவ்வாயோட வீடு, ஒன்று சூரிய பகவானின் வீடு, இன்னொன்று குருவின் வீடு. இந்த குருவோட வீட்டில் அவர் வரார் இப்போ தனுசு ராசி. இது வரைக்கும் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் அஷ்டம ராசியிலேருந்துன்னு உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுத்தார். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆமாம், இதில் மட்டும் ஒரு மாதமாக குழப்பம், எங்களுக்கு பிறந்ததுலேருந்தே குழப்பம்தான் அப்படின்னு நீங்கள் புலம்புறது புரியுறது. ஆனாலும் இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் உங்களை ஒரு கவலை கொள்ள வைக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருந்திருக்கிறது. ரொம்ப யோசனை, ரொம்ப டென்ஷன், எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் இழுபறி, மனசில் ஒரு சஞ்சலம். சந்திராஷ்டம் போது தான் சஞ்சலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெய்லியே ஒரு சஞ்சலம், எடுக்கிற காரியங்களில் ஒன்று எல்லாத்துலேயுமே உத்தியோகம், தொழில், வியாபாரம் பரபரப்பாக இருக்கீங்க. சரி, அந்த பரபரப்பிற்கு ஒரு உயர்வு இருக்கா? இல்லை. ஏன்னா உங்கள் ஜென்மராசி சனீஸ்வர பகவான் மூன்றாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். சரி, கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்போ அவர் வந்து எங்கே வரப்போகிறார் இந்த சூரிய பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 9ஆம் இடம்னாலே பாக்கியம். இப்போ தான் உங்களோட அதிரடி ஆட்டமே ஆரம்பம். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தால் கூட 2ஆம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்குறாரு. இப்போ சூரிய பகவானும் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். உங்களோட மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அருமையாக இருக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி வாங்க முடியும்? ஒரு வருமானம் வரும். வருமானம் எப்படி வரும்? நீங்கள் உழைக்க போறீங்க, அந்த உழைப்பு உங்களுக்கு வீண் போகாது. கண்டிப்பாக ஒரு வருமானம் வரும். இந்த நேரத்தில் கடன் சுமையும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் விலகும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அதுமாதிரி தந்தையார் வழி உறவினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் அற்புதமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். இந்த ஒரு 10 டேஸ் மட்டும் உத்தியோகத்தில், தொழில், வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூலம் கேது அப்படிங்கும்போது ஞானத்தை கொடுப்பார். ஒரு பிரச்சனையை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுப்பார். அதனால் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம்லாம் இருக்கும். ஏன்னா குழப்பம் இருந்தால் தான் தெளிவு கிடைக்கும். நாரதர் கழகம் நன்மையில் முடியும். அந்தமாரி பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்துன்னு போனால் தான் தெளிந்த நீரோடை போல உங்கள் வாழ்க்கை அமையும். 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் 2 7 குடை அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். Super super. மனசில் இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல இப்போ சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு கலை உணர்வு வரும். இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். மனசில் பிரச்சனைகள் குறைஞ்சாலே குடும்பத்தில் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வந்துடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள்லாம் கண்டிப்பாக விலகும். சந்தோஷம் கண்டிப்பாக. சில பேருக்கு அந்த புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். அந்த இன்டர்வியூ போயிட்டு வந்தாலே டக்குன்னு சக்ஸஸ் ஆகும். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். அவரோட ஓன் ஸ்டார் அதுலேயே வரார். இந்த சூப்பர் ஸ்டார் எதில் வராரு? ஓன் ஸ்டார்லேயே வரார், அவரோட நட்சத்திரத்திலேயே. இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் தெளிவாக இருக்கும். ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. உங்களுக்கு ஒரு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. எல்லா விஷயத்துலையுமே உங்கள் மனசில் இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். ஒரு புது பொலிவோடு நீங்கள் திகழ்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஆக இந்த பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இந்த தனுசு ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுப்பார். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்க. சூரிய வழிபாடு தான் உடல் ஆரோக்கியத்திற்கே சரியா. தினம்தோறும் 2 ஆத்ம பிரதர்ஷனம் பண்ணுங்க. இன்னமும் மழை காலம் போயிடுது, அதுக்கப்புறம் சூரிய பகவான் நல்லா பிரைட்டாக வரப்போகிறார். அதனால் தினந்தோறும் சூரிய பகவானை வழிபாடு செய்து 2 ஆத்ம பிரதட்சிணம் பண்ணுங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு அருமையான பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.